Jai Sairam, Jai Guru Devadatta. கபர்தேவின் Shirdi diary. திரு கபர்தேயின் முதல் சீரடி விஜயம். சீரடியில் ஒரு வார ஜாகை. முதல் நிகழ்வு 5/12/1910. தவிர்க்க இயலாதஓய்வில்லா உழைப்பு. நாங்கள் சீரடியை மாலை 4 மணிக்கு அடைந்தோம். மக்களுடைய சௌகரியத்துக்காக RB சாதே அவர்களால் கட்டப்பட்ட வாதாவில் சத்திரத்தில் தங்கினோம். மாதவ்ராவ் தேஷ்பாண்டே மிகவும் கடமை பொறுப்புடையவராய் நடந்து கொண்டார். எங்களுக்கு உதவி செய்தார். விருந்தினர் போன்று எங்களை உபசரித்தார். அங்கு வாதாவில் தாத்யா சாஹேப் நூல்கரும் அவரது குடும்பத்தினரும் பாபு சாஹேப் ஜோக் மற்றும் பாபா சாஹேப் சகாஸ்பூத்தே ஆகியோரும் இருந்தனர். நாங்கள் வந்து சேர்ந்த உடனே அனைவரும் சாய்பாபாவை காண்பதற்காக சென்றோம். அவர் மசூதியில் இருந்தார். நாங்கள் வணங்கிய பின் நானும் என் மகனும் கொண்டு வந்த பழங்களை அவருக்கு சமர்ப்பித்தோம். அவர் கேட்டதன் பேரில் கொஞ்சம் பணமும் கொடுத்தோம். கடந்த 2 ஆண்டுகளாக தாம் உடல் நலமில்லாமல் இருந்து வருவதாகவும் பார்லி கேக் மட்டுமே தாம் உண்டு சிறிது தண்ணீர் அருந்துவதாகவும் கூறினார். தமது பாதத்தை காண்பித்து அதில் ஒரு சிறிய புண்ணை சுட்டிக்காட்டி அது படர்தாமரை என்றும் அதனை எடுத்த பின்னரும் அவ்விடத்திலேயே கடிக்கப்பட்டு மறுபடியும் அது தோன்றியது என்றெல்லாம் கூறினார். தான் தனது சொந்த நகரத்துக்கு போகும் வரையில் தமக்கு நலம் விளையாது என்று கேள்விப்பட்டதாகவும் கூறினார். இதை நாம் நமது கருத்தில் வைத்து கொண்ட போதிலும் அது அவ்வளவிலேயே நின்றது என்றும் தம்முடைய சொந்த வாழ்க்கையை காட்டிலும் தமது மக்களை குறித்தே தாம் அதிக கவலை கொள்வதாகவும் கூறினார். மக்கள் தமக்கு தொல்லை கொடுப்பதால் தமக்கு ஓய்வே கிடைப்பதில்லை என உணர்ந்ததாகவும் கூறினார். அது தவிர்க்க இயலாதது. பின்னர் அவர் எங்களை போய்விடும்படி கூறவே நாங்களும் அங்ஙனமே செய்தோம். மாலை நேரத்தில் வாதாவுக்கு அருகில் அவர் கடந்து சென்றார். நாங்கள் அங்கு சென்று அவருக்கு வணக்கம் செலுத்தினோம்.
நானும் மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயும் ஒன்றாய் இருந்தோம். நாங்கள் வணங்கிய பின் வாதாவுக்கு சென்று அமைதியாக அமர்ந்திருங்கள் என்று கூறினார். எனவே நானும் மாதவராவும் திரும்பினோம். நாங்கள் அனைவரும் பேசிக்கொண்டே அமர்ந்தோம். எடுத்து கூறுவதற்கு அவருக்கு பல அற்புதங்கள் உள்ளன. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.